கோணல் பட்டணம் என்ற நாட்டை கோமாளி ராஜா ஆண்டு வந்தான். அவருக்கு எப்போதும் வேடிக்கைதான், விளையாட்டுதான். எல்லோரும் சிரித்து கொண்டே இருக்க வேண்டும், அவனையும் சிரிக்க வைக்க வேண்டும். அதற்காக வேடிக்கையான சட்டங்களை போடுவான், வினோதமாக நடந்து கொள்வான். திடீரென ஒரு முறை மக்களுக்கெல்லாம் குரங்கு முகமூடி வழங்கினான். வெளியில் செல்லும் போது இதை அணிந்து கொண்டுதான் செல்ல வேண்டும். குரங்கு சேட்டை செய்தபடியே தெருவில் போக வேண்டும். மிக அருமையாக சேட்டை செய்பவர்களுக்கு ஏராளமான பரிசு வழங்கப்படும். குரங்கு முகமூடி அணியாமலோ சேட்டை செய்யாமலோ செல்பவர்களுக்கு 24 கசையடி வழங்கப்படும் என்று முரசு அறைந்து அறிவித்தான். உத்தரவை கேட்டு மக்கள் விழி பிதுங்கி நின்றார்கள். என்னடா உத்தரவு இது என்று தலையில் அடித்து கொண்டார்கள். இந்த கோமாளி ராஜாவின் தொல்லை எப்போதுதான் தீருமோ என்று நொந்து கொண்டார்கள். மறுநாள் சாலையில் போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாம் குரங்கு முகமூடி அணிந்து கொண்டு குரங்குகளைப் போல குதித்து கொண்டு சென்றார்கள். அரண்மனை மாடத்தில் இருந்து இதையெல்லாம் மன்னன் வேடிக்கை பார்த்து கொண்டு விழுந்து விழுந்து சிரித்தான். இன்னொரு நாள் பயணிகள் யாரும் குதிரை மேல் போகக்கூடாது, கழுதை மேல்தான் போக வேண்டும் என உத்தரவிட்டான். இன்னொரு முறை வீட்டில் வளர்க்கும் நாய்கள், தெருவில் திரியும் நாய்கள் எல்லாவற்றிற்கும் சட்டை தைத்து போட வேண்டும் என உத்தரவிட்டான். தினம் ஒரு வேடிக்கையான உத்தரவை இட்டு மக்களை செய்ய சொல்லி வேடிக்கை பார்த்து மகிழ்ந்தான். இன்று என்ன உத்தரவை இட்டு நம்மை இம்சைப்படுத்துவானோ இந்த கோமாளி ராஜா என்று மக்கள் எல்லாம் பயந்து நடுங்கினார்கள். மந்திரிகளும் மன்னனுக்கு எடுத்து சொல்ல முடியவில்லை. ஏதாவது சொன்னால் மன்னன் கோபித்து கொண்டு விடுவான். அப்புறம் என்ன தண்டனை கொடுப்பான் என்றே சொல்ல முடியாது என்பதால் எல்லோரும் வாயை மூடிக்கொண்டு பேசாமல் மௌனமாய் இருந்தார்கள். ஏராளமானோர் பக்கத்து நாடான விஜயபுரிக்கு குடிபோக ஆரம்பித்தனர். கோணல் பட்டணத்திலிருந்து தினம் தினம் மக்கள் வந்து விஜயபுரியில் குடியேறும் விஷயம் அந்த நாட்டு மன்னன் அமலேந்திரனுக்கு தெரிய வந்தது. அவன் என்ன ஏது என்று விசாரித்தான். அப்போதுதான் அவனுக்கு கோமாளி ராஜாவின் கோமாளித்தனங்கள் தெரிய வந்தது. மந்திரிகளை அழைத்து என்ன செய்யலாம் என ஆலோசித்தான். கோணல் பட்டணத்தின் மீது படையெடுத்து சென்று அந்த நாட்டை கைப்பற்றி அவனை ஆட்சியிலிருந்து இறக்கினால்தான் மக்கள் நிம்மதி அடைவார்கள் என அவர்கள் யோசனை சொன்னார்கள். அமலேந்திரனுக்கும் அதுதான் சரி எனப்பட்டது. சில நாட்களுக்குள் படையெடுத்து வரப்போவதாய் பக்கத்து நாட்டுக்கு ஓலை அனுப்பினான் அமலேந்திரன். தன்னுடைய படை வீரர்களுக்கு பயிற்சி தீவிரமாக்கும்படி கட்டளையிட்டான். போர் ஓலை கோமாளி ராஜாவுக்கு கிடைத்தது. மந்திரி சபையை கூட்டி பக்கத்து நாட்டு மன்னன் போர் தொடுக்க ஓலை அனுப்பியிருக்கும் விஷயத்தை சொன்னான்.
நாமும் போருக்கு தயாராகவே இருக்கிறோம் அரசே, வரட்டும், அவர்களை ஒரு கை பார்த்து விடுவோம் என்றான் போர்ப்படை தளபதி. இளைஞர்களை எல்லாம் வரவழைத்து கடுமையான போர் பயிற்சிகள் தொடங்கியது. கோமாளி ராஜா இந்த சண்டையில் வேடிக்கையாக ஏதாவது செய்தால் நன்றாய் இருக்குமே, என்ன செய்யலாம் என யோசித்தான். அது குறித்து மந்திரிகளிடம் ஆலோசனை கேட்டான். அவர்கள் எல்லோரும் அலறினார்கள். அரசே, இது வேடிக்கை செய்யும் சமயம் அல்ல, போர். போர் சமயத்தில் நம் முழு கவனமும் போர் மீதுதான் இருக்க வேண்டும். சிறிது தவறினாலும் நாம் மண்ணை கவ்வி விடுவோம். வேண்டாம் இந்த விபரீத விளையாட்டு என்றார்கள். கோமாளி ராஜாவுக்கு அவர்கள் சொன்னது கொஞ்சம் கூட உரைக்கவே இல்லை. அவன் யோசனையெல்லாம் போரில் வேடிக்கையாக என்ன செய்யலாம் என்பதிலே இருந்தது. சில நாள் கழித்து ஒற்றன் ஒருவன் அவசர அவசரமாக குதிரையில் வந்து மன்னனை சந்தித்தான். மன்னா, எதிரி நாட்டு மன்னன் அமலேந்திரன் படைகளை திரட்டிக்கொண்டு கிளம்பிவிட்டான். நாளை காலை நம் கோட்டை வாயிலை அடைந்து விடுவான் என்றான். கோமாளி ராஜா அரியணையில் இருந்து துள்ளி எழுந்தான். படை தயாராகட்டும் என்று ஆணையிட்டான். அந்த இரவே வீரர்கள் எல்லாம் அரண்மனை மைதானத்தில் குவியத் தொடங்கினார்கள். எதிரி வந்துவிட்டதை சங்கநாதம் செய்து அறிவிக்கிறான். நாமும் உடனே புறப்பட்டு சென்று அவனோடு மோதுவோம் என்றார் போர்ப்படை தளபதி. மன்னரும் படைகள் கிளம்பட்டும் என உத்தரவிட வாயை திறந்தார். ஆனால் அப்போது திடீரென அவருக்கு ஒரு யோசனை வந்தது. நாம் அப்படியே போய் அவர்களை தாக்கினால் நன்றாக இருக்காது. பேய்களைப் போல போய் தாக்க வேண்டும், அதுதான் மிகவும் நன்றாய் இருக்கும் என யோசித்தான். படை கிளம்ப வேண்டாம், கொஞ்ச நேரம் பொறுங்கள் என்றான். பாதுகாவலனை அழைத்து உடனே அந்த புறத்துக்கு சென்று ராணிக்கும் அவர் தோழிகளுக்கும் விதவிதமாக அலங்காரம் செய்யும் பணியாளர்கள் எல்லோரையும் தங்கள் பொருட்களோடு உடனே அழைத்து வரும்படி ஆணையிட்டான். படைத்தளபதிக்கு மண்டை காய்ந்து விட்டது. இப்போது எதற்கு அலங்காரம் செய்பவர்கள்? இந்த கிறுக்கு பிடித்த கோமாளி ராஜாவுக்கு என்ன யோசனை வந்திருக்கிறதோ தெரியவில்லையே என புலம்பினான். சிறிது நேரத்தில் நூற்றுக்கணக்கான அலங்கார நிபுணர்கள் வந்து நின்றார்கள். நீங்கள் எல்லோரும் உடனே நம் போர் வீரர்களுக்கு பேய் பிசாசுகளைப் போலவும் காட்டேரி குட்டி சாத்தான்கள் போலவும் அலங்காரம் செய்யுங்கள், சீக்கிரம் என்று உத்தரவிட்டான். மந்திரிகள் எல்லோரும் தலையில் கையை வைத்து கொண்டார்கள். சிலர் கிறுகிறுவென சுற்றி கீழே விழுந்தார்கள். மன்னா, இப்போது எதற்கு இந்த உத்தரவு என்று கேட்டார்கள். நம் வீரர்களின் பயங்கர உருவத்தை பார்த்தே அவர்கள் பாதி செத்து விடுவார்கள். பிறகு அவர்களை வெல்வது மிகவும் சுலபமாக இருக்கும் என கோமாளி ராஜா விளக்கம் அளித்தான். ஊர் எல்லையில் கூடாரம் அமைத்து போருக்கு தயார் என சங்கநாதம் செய்தும் இன்னும் மன்னன் தன் படைகளோடு வரவில்லையே என அமலேந்திரன் யோசித்தான். சரி, இனி நாம் அவர்களுக்கு அவகாசம் தர தேவையில்லை, நேரடியாய் சென்று கோட்டை வாசலில் மோதுவோம் என முடிவு செய்தான். வீரர்கள் அனைவரையும் அரண்மனையை நோக்கி செல்ல உத்தரவிட்டு முன்னால் சென்றான்.
கோட்டை வாசல் மூடியிருந்தது. கோட்டை மேல் நின்ற வீரர்களை பார்க்க பேய் மாதிரி இருந்தது. ஆனால் அவர்கள் மன்னன் அமலேந்திரனையும் கோட்டைக்கு முன்னால் திரண்டு நின்ற அவன் படை வீரர்களையும் பார்த்து அஞ்சி நடுங்கி கூச்சல் போட்டார்கள். மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது. ஓ, அவர்கள் பேய்களைப் போல தங்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது என்ன விளையாட்டு என வாய்விட்டு சிரித்தான். கோட்டை கதவுகளை இடித்து திறந்து கொண்டு படை உள்ளே பாய்ந்தது. அங்கே வீரர்கள் பேய் போலவும் பிசாசு போலவும் விதவிதமாக அலங்கரித்து கொண்டு நிற்பதை பார்த்து அமலேந்திரனுக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்தது. அவன் கீழே விழுந்து விடாமல் இருக்க தன் ரதத்தில் இருந்த தூணை பிடித்து கொண்டு வயிறு புண்ணாகும்படி சிரித்தான். அவன் மந்திரிகள், மன்னன் சிரித்து கொண்டிருக்கட்டும், நாம் போய் வேலையை பார்ப்போம் என பாய்ந்து சென்று கோமாளி ராஜாவை சுற்றி வளைத்து கொண்டார்கள். அவனை கைது செய்து விலங்கிட்டார்கள். பேய் அலங்காரம் செய்வதற்காக வீரர்களின் ஆயுதங்களையெல்லாம் ஒரு பக்கம் குவித்து வைத்திருந்ததால் அவர்கள் யாரும் எதிரிகளை எதிர்த்து போர் செய்ய முடியவில்லை. செய்வது அறியாமல் கைகளை பிசைந்து கொண்டு நின்றார்கள். அப்போது ஒருவன் மந்திரிகளை விலக்கிக் கொண்டு மன்னனிடம் வந்தான். அரசே, நீங்கள் சொன்னது மாதிரி எல்லோருக்கும் பேய் வேஷம் போட்டாயிற்று. இனி நீங்கள்தான் பாக்கி. உங்களுக்கு பேய் மாதிரியா, காட்டேரி மாதிரியா, அல்லது பூதம் மாதிரியா, எப்படி வேஷம் போடுவது என்று கேட்டான். அதை கேட்டு சுற்றி நின்ற எதிரி நாட்டு மந்திரிகள் எல்லாம் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். உங்கள் மன்னன் இப்போது எங்கள் கைதி. எனவே அவனுக்கு என்ன வேஷம் போடுவது என்று அவனை கேட்க வேண்டாம். எங்களுக்கு அவனுக்கு கோமாளி வேடம் போடு, சரியாக இருக்கும் என்றார்கள். அந்த அலங்கார நிபுணனுக்கு அப்போதுதான் விஷயமே புரிந்தது. என்ன செய்வது என்று விழித்தான். ஆனால் சொன்னபடி கேட்காவிட்டால் தன் தலையை வெட்டி கொன்று விடுவார்கள் என பயந்தவனாய் மன்னனுக்கு மளமளவென கோமாளி வேஷம் போட்டு விட்டான். தேரில் சிரித்து கொண்டிருந்த மன்னன் அமலேந்திரன் முன் கோமாளி ராஜாவை கொண்டு போய் நிறுத்தினார்கள். மன்னன் அவனை பாதாள சிறையில் அடைக்கும்படி உத்தரவிட்டான். அமலேந்திரன் கோணல் பட்டணத்தின் மகாராஜாவாக முடிசூட்டி கொண்டான். கோமாளி ராஜா பாதாள சிறையில் கோமாளித்தனங்கள் செய்து கொண்டு சக கைதிகளையும் காவலாளிகளையும் வயிறு வலிக்க சிரிக்க வைத்தான்.